ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்து ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
என் இளவயதின் நிந்தையை சுமந்து வருகிறேன் என்று எப்பிராயீம் துக்கித்து புலம்பிக் கொண்டிருக்கிறதை நிச்சயமாய் கேட்டேன்.
நம்முடைய வாலிப வயது அல்லது இளவயதின் நாட்கள் மிகவும் கவனிக்கத்தக்கதாய் இருக்கின்றது. இளவயதின் நாட்களை பரிசுத்தமாகவும் தூய்மையாகவும் நாம் பாதுகாத்து கொள்ளுவோமானால் பிந்தின காலங்கள் ஆசீர்வாதமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். இளவயதும் வாலிபமும் மாயையான காலங்கள். அதுதான் உண்மை, அதுதான் மெய் என்று எண்ணி அவைகளில் தவறாய் ஒரு மனுஷன் நடந்து கொள்ளுவானானால் அவனுடைய பிந்தின நாட்கள் அதிக கேடுள்ளதாக காணப்படும். வாலிப வயது என்பது தாங்களே தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிற, திட்டமிடுகின்ற ஒரு நல்ல வயதாயிருக்கின்றது. அநேகருடைய வாழ்க்கையில் அதை சரியாய் திட்டமிடாததினாலும் பக்குவமின்மையினாலும் அநேக இன்னல்களில் அகப்பட்டு விடுகின்றார்கள். அவர்களுடைய லட்சியத்தை அடைய முடியாமல் போகின்றது. தாங்கள் எதற்காக தேவனால் உருவாக்கப்பட்டோமோ அதையும் அவர்களால் முடிக்க முடியாமல் போய்விடுகின்றது. ஆசைகள் அநேகம் இருக்கும், ஆனால் அவைகளை நிறைவேற பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு அவர்களுடைய சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு வராமல் இருக்க வேண்டுமானால் நம்முடைய வாலிப வயதை மிகவும் பத்திரமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தாவீது ஜெபிக்கும் போது சொல்லுகிறார், என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும் என்று. இளவயதில் நாம் செய்கின்ற பாவங்களின் பின்விளைவு உடனே நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சில காலம் கடந்த பின்பு அதன் பாதிப்பை நாம் அனுபவிப்போம். நம்மை போல வாலிப வயதில் இருந்தவர்கள் பிந்தின காலங்களில் மேன்மையாய் ஆசீர்வாதமாய் இருப்பதை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை மிகவும் கீழான நிலையில் இருப்பதை பார்த்து நாம் வருத்தப்பட நேரிடும். உங்கள் இளவயதை பரிசுத்தமாகவும் தூய்மையானதாகவும் உண்மையானதாகவும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அங்கே பிழை ஏற்படுமானால் வாழ்க்கை முழுவதும் அதன் பாதிப்பை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். ஒருவேளை இளவயதில் செய்த பாவங்களும் மீறுதல்களும் நம்முடைய வாழ்க்கையை பின்தொடர்ந்து கொண்டிருக்குமானால் மனதார அவைகளை அறிக்கை செய்து தேவ இரக்கங்களுக்காக கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தருடைய இரக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில எங்கள் இளவயதை, வாலிப நாட்களை எவ்வளவு பரிசுத்தமாய் தூய்மையாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நீர் எங்கள் உள்ளங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த காரியத்திலே கவனமாய் நடந்து கொள்ள கிருபை தாரும். வந்து போன தவறுகளுக்காய் கர்த்தரிடத்தில் இரக்கம் பெற்றுக்கொள்ளும்படி உமக்கு நேராய் உள்ளங்களை திருப்ப உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.